ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி. நண்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியைத்தான் அவசர செய்தி நிகரித்து விடாதே. என் செல்லமே, 4 நிமிடம் மட்டும் கேள். இன்று நீயே எதிர்பாராத வகையில் உன் முருக பெருமானின் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகின்றேன். நான் சொன்னபடி உன் வாழ்க்கை துணையை பற்றிய செய்திதான், உனக்கான துணையை பற்றி செய்திதான், ஒரு அவசர செய்தியை தான். ஆம் செல்லமே, ஏன் இவ்வளவு கோபத்தில் இருக்கின்றாய்? வாழ்க்கை போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றியோ தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் முன்னேறி செல். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் உனக்கு அதில் ஒரு வருத்தமும் இருக்காது. நீ என்னிடம் வந்து சேர்ந்து முதல் எவ்வளவு பிரியமாக உள்ளவராகவும் இருக்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிகின்றேன். நீ பிறர் மீது காட்டும் அன்பு நீ உயர்ந்து இருக்கின்றாய், அதில்தான் நீ உயர்ந்து இருக்கின்றாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலன் மட்டும்தான் செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி கிடைக்கும். உன்னை நிழல் போல் வெறுப்பும் கடும் சொல் மட்டும் வேண்டாவே வேண்டாம். அதையெல்லாம் விட்டுவிடு. அதே நேரத்தில் யாரிடம் பேசி பழகுவதற்கு முன் சற்று யோசனை செய்து பார்த்து பழகு. என் பிள்ளையே, கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் முருகனின் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதுவும் மாற்றலாம். ஆம் செல்லமே, சில நேரங்களில் கலக்கத்தோடு இருக்கின்றாய். ஏன் கலக்கம்? உன்னோடு தானே நான் இருக்கின்றேன், உன்னை கைவிட்டு விடவில்லை. ஏன் பதறுகின்றாய்? வாழ்க்கை முடிந்து போகிறது செல்லமே என்பதை நினைத்து வாழ்க்கை முடிந்து போகவில்லை. நீ உற்சாகத்தோடு இரு. உன்னால் அடுத்த கட்டத்தில் எட்டி பிடிக்க முடியும். கலங்காதே. இந்த கந்தன் நான் என்றும் துணை இருப்பேன் உன்னோடு. என் பிள்ளைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் மன தளர்வோடு இருக்கலாம். நான் உன்னை கரை சேர்க்க வந்து தீர்த்து விடுவேன். நிச்சயமாக வாழ்க்கையில் எதுவும் சத்தியம்தான். என் செல்லமே, நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒருத்தர் கூட இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஒருவர் அப்படி சொல்ல என் முருகன் நான் தான், என் முருக பெருமான் எனக்காக இருக்கிறார் என்று சர்வ சாதரோடு கர்வத்தோடு சொல். உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை பார்த்து கொள்கிறேன்.
அதே நேரத்தில் அவசியம் அவானாசியம் இவை இரண்டும் உள்ள வித்தியாசம் நன்கு தெரிந்து கொண்டாலே வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். என் செல்லமே, இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வேண்டுமென்றால் உன்னிடம் இருக்கின்றதோ அதை வைத்து வாழ கற்றுக்கொள். பிறகு மகிழ்ச்சி தானாக வரும். என் செல்லமே, தானாக வந்து சேரும். ஆம், அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு நபருக்கும் வாழ்க்கையை நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் மற்றவர்களை நம்பி மட்டும் வாழ்க்கை என்பது இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஆடுகின்ற ஆட்டமும் ஓடுகின்ற ஓட்டமும் ஒரு நாள் தருணத்தில் கூடுகின்ற கூட்டமும் நாம் நின்றார் யார் எப்படி விளவரியாக சொல்கிறேன். ஆம் செல்லமே, நான் விதைக்கும் எண்ணங்களை விளைத்து திரும்பி வந்து சேரும். அது மட்டுமல்ல, பிரச்சனைகள் என்பது இலவசமாக கிடைக்கும் காலண்டரை போன்றது. தம்மிடம் ஏற்கனவே ஒன்று இரண்டு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். அதே போலதான் வேறு வழி இல்லை. கடந்து போன தினங்களின் தேதிக்காக தாளை கிழித்து குப்பை கூடையில் வீசிவிடக்கூடாது. பிரச்சனைகள் கடந்துதான் போக வேண்டும். நாளைக்கெல்லாம் மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை மாறவில்லை என்றாலும் நம்மால் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை இருந்தால் வெற்றியை நிச்சயமாக அடைந்து விடலாமே செல்லமே. ஆகவே உனது கவலைகளை நீ யாரிடம் சொல்லியும் விளம்பரப்படுத்துவதனால் எந்த பலனுமே இல்லை. அவற்றை பற்றி கேட்கவும் மாட்டார்கள். உனக்காக அவர்கள் வாங்கி கொள்ளவும் மாட்டார்கள். நம்முடைய கவலைகளை உடைத்தெறிந்து மகிழ்ச்சியை நிரப்பி நடை போட்டாலே வாழ்க்கை சிறப்பிக்கும். அதே நேரத்தில் பிடித்தவரிடம் உனக்கு பிடித்ததை தேட வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு பிடித்ததை தேட கற்றுக்கொள், கற்றுக்கொடு. உறவு இன்னும் அழகாக நீடிக்கும். என் செல்லமே, இன்னொன்று சொல்லட்டுமா? பணம் என்றும் நிலைக்காது, குணமே நிலைக்கும். ஏனென்றால் பரம்பரை பணக்காரர்கள் கூட இப்போது அதிகம் ஆடுவதில்லை, ஆட்டம் அடங்குவதும் இல்லை. வாழ்க்கையில் எந்த அடிமட்டத்தோடு இருந்தோம் என்று நினைத்து பார்த்து வாழ வேண்டும். இன்று பணம் உன் கையில், நாளை வேறொருவர் கையில். ஆகவே பணம் நிலைக்காது, குணம்தான் நிலைக்கும். என் செல்லமே, அதே போலதான் ஒரு நாளின் ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது. ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய பிரச்சனையும் போராட்டமும் சில காலம்தான். வசதியும் வறுமையும் வெற்றியும் தோல்வியும் சில காலம்தான். எதையும் சிந்தித்து பார். தோல்வியின் பின்னே வெற்றியும் முத்தான வாழ்வு இருப்பதையும் உணர்வாய். முயன்று பார், வாழ்வு வளம் பெறும். ஆம் செல்லமே, முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிப்பார், உனக்கான தெளிவு பிறக்கும். இதோ நிச்சயமாக இந்த காலை பொழுதில் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகின்றது. கேட்டதும் கிடைத்துவிடும். என் குழந்தை நினைத்தது நடந்துவிடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளுக்கும் வெற்றி படிகளாக மாறும். முயன்று கூட தோல்விகள் உண்டு. முருகப்பெருமானை வணங்கி தோற்றவர்கள் உலக அதிகாரத்திலே இல்லை. ஆகவே சத்தியமானது சர்வ பலமாகவே இந்த முருகப்பெருமான் இன்னொன்று சொல்லட்டுமா? தோற்று போனால் வெற்றி கிடைக்கும். யார் யாரிடம் தோற்று போக வேண்டும் என்று சொல்லட்டுமா? தோற்று போ, அன்பு அதிகரிக்கும். அப்பாவிடம் தோற்றுப்போ, அறிவு மேம்படும். துணையிடம் தோற்றுப்போ, மகிழ்ச்சி இரட்டிக்கும். பிள்ளையிடம் தோற்றுப்போ, உனக்கான பாசங்கள் பல மடங்காக அதிகரிக்கும். சொந்தங்களிடம் தோற்றுப்போ, உறவு பலப்படும். நண்பர்களிடம் தோற்றுப்போ, நட்பு உறுதிப்படும். ஆகவே தோற்றுப்போ, தோற்று போனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? நிச்சயமாக உனக்கான வெற்றி தான் கிடைக்கும். என் செல்லமே, வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் கூடவே நீ பார்த்திருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி உனக்கான வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்து செல்வேன். அழைத்து செல்ல போகின்றேன். சந்தோஷமாக இரு. உனக்கானது நல்லது நடக்கப் போகின்றது. ஆகவே வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளும் துயரங்கள் வந்த போதிலும் தளர்ந்து மட்டும் போகக்கூடாது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். முருகப்பெருமானின் அருள்வாக்கு எப்போதும் என் குழந்தைக்கு உண்டு. சொல்வதை கேள். உனக்கான சத்திய வாக்கு இது, அருள்வாக்கு வாழ்க்கையில் எப்பவும் நடக்கும். என் பிள்ளையே, முடியாத பல துன்பங்கள் வாய்ந்தவை. இவையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு நன்றாக விலகும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்கோ தோப்பதற்கோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. புரிகின்றதா? நடுவில் வாழவும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இன்னும் நீ ஏன் இப்படி பயப்படுகின்றாய்? உன்னிடத்தில்தான் இந்த முருகப்பெருமான் இருக்கின்றேன் அல்லவா? உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசைய முடியாது என்று நீ உன் உயிரில் உருவாக உன் உயிர் பிள்ளை. உனக்கு எனக்கும் எந்த பிரிவும் இல்லை. அந்த வார்த்தை கூட இளமில்லை என்று நாம் சந்தர்ப்பங்கள் தொடரும்.
வாழ்க்கையில் பள்ளமேடு பாரமாயிருப்பது இயல்புதானே. நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது என்று அறியாது மறந்து போன நெஞ்சமாக இருக்கின்றாய். உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிமுடைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த முருகப்பெருமான் உன் வசம் பரவி நிற்கும். உன் பண்பு நலங்கள் எப்போதும் நேர்மையாக சிந்திக்க என்றும் என்றென்றும் இருக்கும். உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ தெளிவாக இருக்க வேண்டுமோ? இந்த நல்லதொரு காலை பொழுதில் என் பிள்ளை இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். என் செல்லமே, இன்றோடு கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிய போகின்றது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமான வெற்றிகள் உன்னை வந்தடையும். கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வரவிருக்கின்ற பாதைகள் உன்னை நல்லதொரு நிலையில் வாழ வைக்கும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சி தரும் நாட்களாகத்தான் அமையும். சற்று பொறுமையாக இரு, உனக்கானது நல்லதாகவே நடக்கும்.